ஈழத்தமிழர் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அறிகுறிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். இந்தியாவில் இரு குழந்தைகளுக்கு சீனாவில் பரவி வரும் எச் எம் பி வி வைரஸ் தொற்று. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக கையெழுத்து போராட்டம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி சீனாவிற்கு விஜயம். நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வடக்கில் கையெழுத்து போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று திங்கட்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஈழத்தமிழ் அரசியல் கைதிகளையும் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பு மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அரசாங்கத்தினால் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியல் யாப்பில் முழுமையான சுயாட்சியை வலியுறுத்தும் வகையில் தமிழ் தேசிய கட்சி பிரேரணையொன்றை முன்வைத்துள்ளது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியின் தலைவருமான நானா ஸ்ரீகாந்தா ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். புதிய அரசு ஒரு புதிய அரசியல் யாப்பை உருவாக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றது. இனப்பிரச்சினைக்கான தீர்வையும் இது கொண்டிருக்கும் என்று அது கூறப்படுகின்றது. ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை புதிய யாப்பு அங்கீகரிப்பதற்கான நடவடிக்கைகளை கூட்டாக முன்னெடுக்க தமிழர் தரப்பு ஒற்றுமையுடன் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசியம் சார்ந்த சகல அரசியல் சக்திகளும் இணைந்து செயற்பட்டு நீண்டகால ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் கோரிக்கைகளை நிறைவேற்ற உழைக்க வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் தொடர்ந்தும் பிளவுபட்டு நின்றால் மீட்டெடுக்க முடியாத ஆபத்துக்குள் தமிழ் மக்கள் சிக்குவதும் அவர்களின் அரசியல் உறுதி சிதைவதும் தவிர்க்கப்பட முடியாதவை ஆகிவிடும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி சீனாவிற்கு தனது இரண்டாவது வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ளவுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த மாதம் இந்தியாவிற்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனவரி மாதம் சீனாவுக்கு செல்வதை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் திகதி தொடக்கம் பதினேழாம் திகதி வரை அவர் சீனாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. குறித்த பயணத்தில் ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அதிகாரிகளும் சீனாவுக்கு செல்ல உள்ளனர். ஈழத்தமிழர் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்குரிய அறிகுறிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மாமனிதர் குமார் பொன்னம்பலம் நினைவு பேருரையை ஆற்றிய போதே இதனை தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழ் மக்களின் மிக முக்கிய பிரச்சினையாக இருக்கின்ற வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான வெளிப்படையான பிரகடனம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினாலே வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஈழத்தமிழர் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான ஒரு அரசியல் நல்லெண்ணத்தை எடுத்துக்காட்டும் முயற்சிகளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் எனவும் குறிப்பிட்டார். மேலும் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலகட்டங்களிலும் அதனை முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் போதும் குமார் பொன்னம்பலம் ஆற்றிய பணிகள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. சாதாரணமாக அரசியல்வாதிகள் தமிழ் தலைவர்கள் என சொல்லப்படுவார்கள். அவ்வாறான சூழலிலே எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக குமார் பொன்னம்பலம் விளங்கினார் என்பதும் அவரது உரையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. சீனாவில் தற்போது பரவி வரும் எச் எம் பி வி வைரஸ் தொற்றுக்குள்ளான இரு குழந்தைகள் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கர்நாடகாவைச் சேர்ந்த எட்டு மாத குழந்தைக்கும் மூன்று மாத குழந்தைக்கும் எச் எம் பி வி தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறித்த குழந்தைகள் மருத்துவ கண்காணிப்பில் உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவின் வடக்கு மாகாணங்களில் குறித்த வைரஸின் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதில் சிறுவர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி போன்றவை இந்நோய் அறிகுறிகளாக காணப்படுகின்றன. அரச மொழி ஆணைக்குழுவின் புதிய தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நிமல் ஆர் ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். அரச கரும மொழிகள் திணைக்களத்தின் ஏனைய உறுப்பினர்களாக பேராசிரியர் ஆர் எம் டபிள்யூ ராஜபக்ச, பேராசிரியர் ஜோசப் ஜோகராஜா மற்றும் லரீனா அப்துல் ஹக் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான நியமன கடிதங்கள் இன்று திங்கட்கிழமை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத் குமாரநாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டது. கொழும்பில் நடைபெற்ற ரத்தின கற்கள் கண்காட்சியில் நூறு கோடி ரூபாய் பெறுமதியான விற்பனை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்தின கற்கள் மற்றும் ஆபரண கண்காட்சி வார இறுதி நாட்களில் கொழும்பு உலக வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இதன்போது குறித்த கண்காட்சியில் ரத்தினக்கல் வர்த்தகர்கள் மற்றும் கொள்வனவாளர்கள் அதிகளவில் பங்கு பெற்றிருந்தனர். இதில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான கொள்வனவாளர்கள் கலந்து கொண்டு நூறு கோடி ரூபாவிற்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளில் இருபத்தெட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் மற்றும் போதைப்பொருள் மாத்திரைகள் கைப்பற்றியுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பெருமளவிலான போதைப் பொருட்களும் நானூற்று ஏழு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹெரோயின், ஐஸ் ரக போதைப் பொருட்கள், கேரள கஞ்சா, உள்ளூர் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் என்பன கடற்படையினரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.